பீகாரில் சட்டமன்ற தேர்தல் வந்து இப்போ நடந்துகிட்ருக்கு. அதில் ஆளும் கட்சியான NDA கூட்டணியும் அதுக்கப்புறம் எதிர்க்கட்சியான இந்தியா கூட்டணியும் ரொம்ப தீவிரமான பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வாக்கு சேகரித்தாங்க. ஸோ இப்போ இதெல்லாம் முடிஞ்சிட்டு இருந்து இப்போது தேர்தல் நடந்துகிட்ருக்கு. இதுக்கு இடையில ஜேபிசி அப்படிங்கிற நிறுவனம் பார்த்திங்கன்னா ஒரு கருத்து கணிப்பு நடத்தியிருக்கு. அந்த கருத்து கணிப்பு எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இதில் அந்த கருத்து கணிப்பில் இவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த NDA கூட்டணிக்கு சாதகமான கருத்துக்களை அதில் கூறியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஆளும் கட்சியான அந்த NDA கூட்டணி நூற்றி இருபதுலேருந்து நூற்றி நாற்பது இடங்களை தக்க வச்சு திரும்பவும் மீண்டும் ஆட்சி அமைப்பாங்க அப்படிங்கிற மாதிரியான கருத்து கணிப்பை அவங்க தெரிவிச்சிருக்காங்க. மேலும் அதற்கு எதிராக போட்டியிட்ட இந்த இந்தியா இந்தியா கூட்டணி வந்து எவ்வளோ இடங்களை பெறுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொண்ணூற்றி மூணுலேருந்து நூற்றி பன்னிரெண்டு அல்லது நூற்றி இருபது வரையுமான இடங்களை அவங்க வெல்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி தெரிவிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த மீத மீதமுள்ள கட்சிகள்லாம் இருக்காங்க இல்லையா, இந்த மாயாவதியோட கட்சி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த அசாவுதீன் ஓவைசி கட்சி, ஸோ இவங்கெல்லாம் வந்து ஒரு பத்து இடங்கள் வரையும் வெல்லுவாங்க அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்கள் வந்து அந்த கருத்து கணிப்பில் இடம்பெற்றிருக்கு.